நகராட்சி இயக்குநரே வந்துவிடு, வந்துவிடு, வந்துவிடு. உள்ளாட்சி இயக்குநரே வந்து
பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை, வியாபாரிகளுக்கு பாதுகாப்பில்லை,
பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை, வியாபாரிகளுக்கு பாதுகாப்பில்லை.
சீரமைச்சிடு, சீரமைச்சிடு. மீன் மார்க்கெட்டை சீரமைச்சிடு, மார்க்கெட்டை சீரமைச்சிடு, சீரமைச்சிடு, சீரமைச்சிடு. மீன் மார்க்கெட்டை சீரமைச்சிடு.
ஆணையரே வந்துவிடு. களைய மாட்டோம், களைய மாட்டோம், களைய மாட்டோம், களைய மாட்டோம். உள்ளாட்சி இயக்குநர் வரும் வரும் வரை களைய மாட்டோம்,
களைய மாட்டோம்,
களைய மாட்டோம், களைய மாட்டோம்,
களைய மாட்டோம், களைய மாட்டோம்.
நகராட்சி ஆணையர் வரும்.
அடிக்குது, அடிக்குது,
சாக்கடிக்குது,
கொட்டையிலெல்லாம் ஷாக் அடிக்குது, அடிக்குது, அடிக்குது.
அடிக்குது, சீரமைத்திடு, சீரமைத்திடு, மார்க்கெட்டை சீரமைத்திடு.
ஆமா, அந்த ம் ம். மேலே இருக்குல்லப்பா, வாய்க்கா இருக்குல்ல மேலே, அதை சுத்தம் பண்ணி எடுக்கணும். தண்ணி உள்ள எங்கேயாவது லீக்கேஜ் இருந்ததுன்னா அதில் போய்
இன்னும் செய்கிறாங்களா?
ஆ, இது பிடிக்கிறீங்களா?
இந்த காலத்துல இருந்து
பரம்பரை பரம்பரையா சொத்தாச்சு நாங்க இதை விட்டுட்டு எங்க போக முடியும்?
கடையை இந்த சீரழிவு.
உள்ள ஊந்து காப்பாத்துறோம், நாங்க காப்பாத்துறோம். உள்ள பூந்து கட்டுறதுக்கு உங்களால இது மு- முடியல. உங்களால போறீங்க, இங்க இருந்து போறீங்க. இன்னொருத்தன் இன்னொருத்தன் நல்லா பணக்காரனா பார்த்தா அவனுக்கு சுத்தம் பெஞ்சா குப்பை கொட்டி கிடக்குது அப்படியே. அதை வார முடியல உங்களால.
சுத்தம் பார்த்தா இல்ல, வழுக்குது. சொன்னாங்க, ஒரு ஆளு தான் போடுவேன், இல்லைன்னா போங்க கடை விட்டுன்றாங்க. யார் கடை யார் விட்டு போறது? யார் மார்க்கெட்டு யார் விட்டு போறது?
கமிஷனர் எங்க? உங்க எஸ்சி ஒன் எங்க? சீஃப் இன்ஜினியர் எங்க? எந்த சீஃப் இன்ஜினியர் எங்க? முதல்ல இவர் மேல நடவடிக்கை எடுங்க. முதல்ல இவர் மேல நடவடிக்கை எடுங்க. நடவடிக்கை எடுங்க இவர் மேல. இவர் எப்படி பணம் வாங்க சொல்லுவாரு இவரு? ஆ? ஏங்க, நூத்தி
மிஷினு சுவிட்ச் இல்ல, ஐஸ்
அம்மா, நீ எதுக்குமா செலவு பண்ண? இரு இரு, உங்கள்கிட்ட யார் பணம் வாங்க சொன்னது? பணம் யார் வாங்க சொன்னது?
போய் சொல்லு.
இவர் தான் வாங்க சொன்னாரா? பணம் தானே வாங்க சொன்னாரா? இவர் மேல நடவடிக்கை எடுங்க.
சார், அவங்க செலவு பண்ண
அதை எப்படி சொல்லலாம்? நீங்க எப்படி சொல்லலாம்? நீங்க எப்படி சார் சொல்லலாம்? யார் சார் பணம் வாங்க சொன்னது?
அவரை கூட்டிட்டு வந்தோம். எம்எல்ஏ கூட்டிட்டு உங்கள்ட்ட வந்தோம். நீங்க என்ன செஞ்சீங்க? எங்களை உட்கார வச்சு மீட்டிங் போட்டீங்க. போட்ட நைட்டு பகலும் உட்காந்துருந்தோம். நாங்க நைட்டு ஒன்பது மணிக்கு தான் போவோம், காலைல ஆறு மணிக்கு வரணும். ஏம்மா எங்கள்கிட்ட வண்டி இல்ல, நீங்க வந்து காசு எதுனா வண்டி எங்களை எடுத்து பாதி கொடுத்தீங்கன்னா நாங்க சீர பண்ணுவோம். நாங்க பேச அப்ப நாங்க போய் சொல்லுவோம். ஏங்க கேட்டாங்க, எங்களுக்கு வந்து பாதுகாப்பு இல்லைங்க, ஒரே ஒழுகுது. என் கை போட்டு என் பிள்ளைய யார் பாத்துக்குவாங்க?
மேலே வந்து அந்த சைடு ஃபுல்லாக தண்ணி வந்து வடியுது கரண்ட்ல. நைட் காலையில் ஆறு மணிக்கு வந்து நைட்டு ஒன்பது மணிக்கு நான் தான் நானும் எங்கள் அம்மாவும் தான் போவோம். நாங்கள் எல்லார்ட்டையும் சொல்லிட்டோம், யாரும் நடவடிக்கை எடுக்கல. அதே மாதிரி கரண்ட்லேயும் வந்து தண்ணி பாயுது பாயுது. நாங்கள் முனிசிபாலிட்டி ஆஃபீஸில் உள்ளே இருக்கிற ஆஃபீஸு அவங்க கிட்ட சொல்லிட்டோம். அவங்க என்ன சொன்னாங்க, பார்க்குறோம் பார்க்குறேன்றாங்க, பார்க்கல சார். அதே மாதிரி எங்கள் மார்க்கெட்டை சுத்தம் பண்ணல, வழுக்குது. நாங்கள் உழுந்து உழுந்து வாரோம். அதை சொன்னதுக்கு என்ன சொன்னாங்க, ஆள் இல்லை ஆள் இல்லைன்னு சொல்கிறாங்க சார்.
மார்க்கெட்டு ரொம்ப அநியாயமா இருக்குதுங்க. யாருமே சவிக்காத கடை மாரி இருக்குதுங்க. கேட்டாக்க என்ன சொல்றாங்க, நாங்க பாத்துக்கோ, நீங்க வேலையை பாருங்க, அந்த ஒரு வார்த்தை சொல்றாங்க, எங்களை அனுப்பிடுறாங்க. இதனால எங்களுக்கு எந்த புரிஞ்சல. நாங்க ஏன் எங்களுக்கு அந்த பொ- கூரையை போட்டு விடணும், கரண்ட்டை பார்க்கணும். இதனால முனிசிபல்ல சொன்னா எங்களை ஒரு அலுப்ப மாதிரி நினைக்கிறாங்க. போமா பாப்பாங்க போமான்றாங்க. எங்களுக்கு எந்த இதுவும் இல்லாத இருக்கிறாங்க. நாங்க என்ன செய்வோம்? பொம்பளைங்க யார்கிட்ட போய் கேட்போம்? இந்த மாதிரி யார்கிட்டனா இருந்தா தான் நாங்க சொல்ல முடியும். இன்னைக்கு எனக்கு என் உயிருக்கு ஆபத்துன்னா என் பிள்ளை யார்கிட்ட விட்டுட்டு போவான்? யாரும் பாதுகாப்பு இல்லை. என் உயிர் போனாலும் பரவாயில்லன்னு நினைப்பாங்க.
நாற்பது வருஷமா இருக்கிறேன் சார். சுனாமி கோட்டை சுனாமி பண்டில் கட்டி கொடுத்தாங்க சார். அதுக்கு மேல நம்ம எல்லாமே ஒழு ஓட்டையாகி போச்சு சார். சுத்தி கிளீன் இல்லை, ஓட்டையா இருக்கனால மழை வந்தா ஒழுகுது. அது நாங்க உட்கார்றதுக்கு ஷாக் அடிக்குது. மழை வந்தா வெயில்லயும் எங்களால உட்கார முடியல, மழையிலயும் உட்கார முடியல. நாங்க எத்தனை வாட்டி நாங்க போய் சொல்லிடுவோம் சார் கவர்மெண்ட்ல, யாரும் சேவை செய்யறதுக்கு முடியல சார். ஃபேன் எதுவுமே இல்லை சார். அப்படியே இடிஞ்சு போன பாலடைஞ்ச உடம்பு வீடு மாரி இருக்குது சார். அது மண் அதில் நாங்க எப்படி சார் வியாபாரம் பண்ண முடியும்? எங்களுக்கு கரண்ட் வேலையும் இல்லை, ஃபேனும் லைட்டும் எரியாது. நாங்க ஒரு ரூபாய் ரெண்டு ரூபாய் கலெக்ஷன் பண்ணி அவங்கவுங்க கிட்ட நாங்க லைட் போட்டுக்கிறோம் சார். மொத்தம் நாலு ஃபேனுக்கு ஒரு சுவிட்சுக்கு நாலு ஃபேன் நாலு லைட்டு சார். எதுவுமே இப்போ வேலை செய்யல சார். ஒரு நாலு சுவிட்சு போட்டாக்கா புள்ள மோட்டருக்கு இருக்குது, பாத்ரூம் இருக்குது, மற்ற எதுவுமே வேலை செய்யாது. இது ஒரு ரெண்டு வருஷமா இருக்கு சார். ரொம்ப ஜாஸ்தியா இப்போ வந்து ரெண்டு வருஷமா இருக்குது. அஞ்சு வருஷத்துக்கு மேல ஆயிடுச்சு சார். எல்லாம் லாக் ஆகி கொரோனாவுக்கு முன்னே லாக் ஆயிடுச்சு சார். இப்போ ரெண்டு வருஷமா ஷாக் அடிக்குது. நாங்க ரெண்டு வருஷமா கம்மன் கல்யாணத்துக்கு மீட்டிங் போனோம். அந்த சார் கிட்ட போய் பார்த்தோம். இதை மீறியும் எதுவுமே செய்யல சார். எதுவுமே யாரும் செஞ்சு தரல சார். நாங்க கையில கலெக்ஷன் பண்ணி தான் சார் நாங்க சரி பண்ணிக்கிறோம். நாங்க வரி கட்டுறோம் சார். பத்து ரூபாய் ஒரு நாளைக்கு. நாங்க சும்மா உட்காந்தா கூட பத்து ரூபாய் எங்க மடி காசு எடுத்து கொடுத்துட்டு போயிடுறோம் சார். நாங்க அதுக்கு கவர்மெண்ட்ல வரி கட்டுறோம் சார். எங்களுக்கு லைசன்ஸ் எல்லாம் எதுவும் இன்னும் வரல. நான் எதுவும் செஞ்சு தர்றதுக்கு நாங்க கலெக்ஷன் பண்ணி எங்களுக்கு தேவையான கரண்ட் ஒயரோ ஏதோ மாத்தணும்னா நாங்க பண்ணிக்குவோம் சார்.